mayilosai channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல்ல நீங்க நிறைய தகவல்களை பார்த்திருப்பீங்க, உங்களை நிறைய விதத்துல என்டர்டைன் பண்ணியிருப்போம். இப்ப இருந்து நீங்க உங்களுடைய உடல் நலனுக்காகவும் உங்க ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துற வகையில நிறைய விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு yoga பத்தின சில விஷயங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு இருக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோல நீங்க yoga பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம எளிய உணவு பழக்கம் மூலமா நீங்க எப்படி ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படின்றதையும் தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு yoga அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்றதுக்காக வந்திருக்கிறேன். நான் உங்க தோழி சுஜி, வெல்னஸ் கோச்சாவும் இருக்கிறேன், yoga இன்ஸ்ட்ரக்டராகவும் இருக்கிறேன். yoga அப்படின்னு நீங்க நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சின்னவங்க தான் பண்ணணும், இல்ல ரொம்ப வயசானவங்க தான் பண்ணணும், இல்ல நோய்வாய்ப்பட்டவங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய மனசுலயுமே ரொம்ப ஆழ பதிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா yoga அப்படின்னாலே அது ஏதோ ஒரு வேற்று கிரக வாசிகள் அப்படின்ற மாதிரி தான் வித்தியாசமா பார்க்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறோம். இப்ப எல்லாரும் ஜிம்முக்கு போறதை ரொம்ப விரும்புறாங்களே தவிர yoga பண்ணணும், வீட்ல இருந்தே சம் meditation பண்றது மூலியமா நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம் அப்படின்றது தெரியாம இருக்கிறது தான் இதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்குது. yoga அப்படின்னா யூஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சான்ஸ்கிரிட் வார்த்தையில இருந்து வந்ததுதான் yoga. இந்த யோகாவை வந்து நம்ம தொடர்ச்சியா பண்றது மூலியமா நிறைய உடல் நலனுக்கு தேவையான ஆரோக்கிய நன்மைகளை தருது அப்படின்றத நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கொரோனா வந்த டைம்ல எல்லாருமே ஆக்சிஜனுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டதை ஃபீல் பண்ணதை நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேச்சுரலான ஒரு வாயுவை நமக்கு ஈஸியா கொண்டு உடல்ல சேர்க்கிறதுக்கு இந்த yoga ரொம்பவே உதவிகரமா இருக்குது. yoga அப்படின்னா ரொம்ப கஷ்டமான விஷயங்களை ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப ஈஸியான விஷயங்கள்ல இருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஈஸியான விஷயம்னா நீங்க காலையில எழுந்திருக்கிறீங்க. காலையில எழுந்திரிச்சதுமே பெட்ல இருந்து எழுந்திரிச்சது முதல்ல பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா வாட்ஸ்அப் பாக்குறது, சோசியல் மீடியாக்குள்ள போறது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம பண்ணியிருப்போம். ஸோ முதல்ல எந்திரிச்சதுமே நீங்க கண்ணை மூடிட்டு ஒரு 5 நிமிடமோ இல்ல 10 நிமிடமோ மூச்சை நல்லா உள்வாங்கி நல்லா வெளிவிட்டு பாருங்க. அதுல கிடைக்கிற சுகம் வேற எதுலையுமே கிடைக்காது. இது நீங்க ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 10 நிமிஷம் பண்ணீங்கனாலே போதும். காலையிலயோ இல்லைன்னா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியோ இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்க உடல்ல ஏகப்பட்ட மாற்றங்களை நீங்க உள்ள இருந்தே உணரலாம். அது மட்டும் இல்ல, இப்ப காலையில டீ குடிக்கிறீங்க, காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னா நம்ம டீ காஃபி போட்டுட்டே அடிஷ்னல் ஏதாவது ஒர்க்ஸ் பண்ணிட்டே தான் டீ காஃபி குடிப்போம். அந்த மாதிரி பண்ணாம நீங்க டீ காஃபி சிப் சிப்பா பண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா கூட அதுவும் ஒரு விதமான மூச்சு பயிற்சி தான். நம்ம எந்த ஒரு விஷயத்துல மனசையும் உடலையும் ஒருமுகப்படுத்தி ஒரு விஷயத்த பண்றோமோ அதுதான் மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி பண்றதுக்கு தனிப்பட்ட இடம் வேணும், தனிப்பட்ட சூழ்நிலை வேணும், அதுக்காக ஒரு நாளை நம்ம ஒரு டைம் ஒதுக்கணும் அப்படின்லாம் நீங்க நினைச்சு எதுவுமே வருத்தப்பட வேண்டாம்.
எந்தெந்த டைம் கிடைக்குதோ, எப்ப எப்பெல்லாம் நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அப்ப கூட மூச்சு பயிற்சி பண்ணலாம். மூச்சு பயிற்சி பண்றதுக்காக சில பொசிஷன்ஸ் இருக்கு, சில போஸ்டர்ஸ் இருக்கு. அது எல்லாமே நீங்க கத்துக்கிட்டு முறையா பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. நார்மலாவே நம்மளுடைய கைகளை இப்படி வச்சுக்கணும். இது சின் முத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறையில வச்சுட்டு நம்மளுடைய தொடை பகுதி இல்லைன்னா மூட்டு பகுதியில இப்படி கைகளை வச்சுட்டு கண்களை மூடி ஒரு 10 செகண்ட்ல இருந்து 15 செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்க மூச்சை நல்லா உள்ள இழுத்து நல்லா வெளிவிடலாம். இந்த மாதிரி பண்றது கூட ஒரு மூச்சு பயிற்சி தான். இல்ல எனக்கு இந்த கை கூட வைக்க தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கைகளை இப்படி கோர்த்துக்கலாம், இப்படி கோர்த்துக்கலாம். இல்ல சாமி கும்பிடுற பொசிஷன்ல கூட நீங்க வச்சுட்டு நல்ல மூச்சை உள்ள இழுத்து நல்ல மூச்சை வெளிவிட போறீங்க. இதுதான் மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சியை நீங்க நார்மலா எப்படி பண்ணிருப்பீங்கன்னா, மூச்சு வாங்கும் போது சில பேருக்கு வயிறு பகுதி உள்ள போயிடும், மூச்சை வெளிவிடும் போது வெளியே வரும். இந்த மாதிரி நீங்க பண்றீங்க அப்படின்னா அது முற்றிலுமே தவறான ஒரு முறை. பலூன்ல ஊதும் போது நம்ம பார்த்திருப்போம், காற்று உள்ள போகும்போது பலூன் விரிவடையும், காற்று வெளியே வரும்போது பலூன் வந்து சுருங்கிடும். அந்த முறையில தான் நம்ம மூச்சை உள்வாங்கணும், மூச்சை வெளிவிடணும். இப்ப காற்று உள்ள போகுது அப்படின்னா நம்மளுடைய வயிறு ப்ளோ அவுட் ஆகணும், வயிறு பகுதி நல்லா உப்புசமாகணும். மூச்சு உள்வாங்க உள்வாங்க வயிறு உப்புசமாகணும். மூச்சை வெளிவிடும் போது அந்த வயிறு பகுதியில இருந்த மூச்சு காத்து அப்படியே நம்ம மூக்கு வழியா வெளியே போறதா உணர்ந்துட்டு அப்படியே வெளியே விடணும். இதுதான் நார்மலான மூச்சு பயிற்சி. ஓகேங்களா? இந்த மூச்சு பயிற்சிக்கு சில முத்திரைகள் கூட நீங்க பயன்படுத்தலாம். பெரிய முத்திரை ஒன்றும் இல்லை, நான் சொன்ன சின் முத்ரா கூட நீங்க ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணலாம். அந்த சின் முத்ராவை வலது கைகள்ல சின் முத்ரா எடுத்து உங்களுடைய தொடை பகுதியில வச்சுக்கோங்க. இடது கையை நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுல சில முதிரைகள் பண்ணலாம். இந்த மாதிரி பொசிஷனுக்கு நீங்க மடக்கிட்டு உங்களுடைய கை விரல்களை இடது மூக்கு வலது மூக்கு அப்படின்னு மாத்தி மாத்தி நீங்க உங்களுடைய மூச்சு காற்றை வெளியிட போறீங்க. நான் சொல்லி காட்டுறேன், அதே மாதிரி கரெக்டா பண்ணுங்க. வலது கைகள்ல சின் முத்ராவை வச்சுட்டு இடது கையில அந்த முதிரைய கரெக்டா வச்சுட்டு இடது மூக்கை மூடிக்க போறோம். மூடிக்கிட்டு வலது மூக்கு வழியா மூச்சை உள்வாங்கி வலது மூக்கு வழியாவே மூச்சை வெளிவிடணும். வலது மூக்கு வழியா மூச்சை உள்வாங்கி வலது மூக்கு வழியாவே மூச்சை வெளிவிடணும். இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களுடைய முதுகு தண்டு நேரா இருக்குதா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுடைய வலது மூக்கை மூடிட்டு இடது மூக்கு வழியாக மூச்சை உள்வாங்கி மூச்சை வெளிவிட போறீங்க. மூச்சை உள்வாங்கி மூச்சை வெளிவிட போறீங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நீங்க 10 முறை பண்ணீங்கன்னா போதும். இதையே நீங்க மாற்றி கூட பண்ணலாம். இப்போ வலது கையில பண்ண மாதிரி இடது கையில நீங்க சின் முத்ராவை வச்சுட்டு வலது கைகளால வலது மூக்குடைய ஒரு பகுதியை வலது கை விரலால மூடிட்டு மூச்சை இடது மூக்கு வழியா உள்ள வாங்கி இடது மூக்கு வழியா வெளிவிடுங்க. இடது மூக்கு வழியா மூச்சை உள்வாங்கி இடது மூக்கு வழியா வெளியே விடுங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை நீங்க பண்ணலாம். இதுவே நார்மலான மூச்சு பயிற்சி தான். இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு நைட்டு தூங்குறீங்க அப்படின்னா தூக்கம் வரல அப்படின்னு ஃபீல் பண்றவங்க, இதுக்காக தூக்க மாத்திரை எடுத்தாதான் தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ரொம்ப எளிமையா தூங்கலாம். இது மட்டும் கிடையாது, நம்ம உடல்ல ரத்த ஓட்டத்தை அது சீரா கொண்டு போய் சேர்க்கும். உடல்ல ரத்தம் சீராச்சு அப்படின்னாலே நிறைய நோய்கள் வராம நம்ம உடம்ப பாதுகாக்கலாம்.
நோய் மட்டும் இல்லை, நம்மளுடைய உடலும் மனதும் சீரா இருக்கும் போது நம்மளுடைய மனதையும் நம்ம கட்டுப்படுத்துறோம், உடலையும் கட்டுக்குள்ள கொண்டு வரோம். அப்படிங்கும் போது எல்லா விஷயத்தையுமே நம்மளால கட்டுப்படுத்த முடியும். யார் ஒருத்தவங்க உடலையும் மனதையும் கட்டுப்படுத்துறாங்களோ அவங்க தன்னுடைய குறிக்கோளை சீக்கிரமா அடைவாங்க அப்படின்னு கூட பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய மூச்சு பயிற்சிகள், யோகாசனங்கள் பற்றியும் சரி, எளிய முறையில உங்களுடைய உணவு பழக்கம் மூலமா உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறத பத்தியும் நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வர இருக்குது mayilosai சேனல்ல. ஸோ மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.